மக்களே, நம்ம Udumalaiப்பேட்டையில் 1 இல்லை 2 இல்லை, மொத்தமாக 5 டாப்ஸ் வெறும் 500 ரூபாய்க்கே தராங்க. இந்த ஒரு நாள் மட்டும் இல்லை மக்களே, வருஷம் 365 நாளுமே நம்ம Udumalaiப்பேட்டையில் தராங்க. எங்கேன்னு தெரியுமா? அப்படியே மொபைல் திருப்புங்களேன்.
நம்ம Udumalpet ரயில்வே கேட்டுக்கு பேக் சைடில் லொக்கேட் ஆயிருக்காங்க தான் ஸ்ரீ சாய் நைட்டிஸ் அண்ட் டாப்ஸ். இவங்க ஓன் பில்டிங்ல ஓனா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட எந்த 5 டாப்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு 500 ருபீஸ்க்கே தராங்க மக்களே. இவங்களோட நைட்டிஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட 35 டைப்ஸ்ல கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5XL வரைக்கும் சைசஸ் அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லாம இங்க ஃப்ராக் நைட்டிஸ் கூட இருக்கு. நீங்க 6 ஃபீட்டுக்கு மேல ஹைட்டா இருந்தா உங்களுக்கான லெங்தி நைட்டு கூட இங்க இருக்கு மக்களே. காலேஜ் கேர்ள்ஸ் மோஸ்ட்லி யூஸ் பண்ற ட்ரெண்டிங்கான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாம வெஸ்டர்ன் கலெக்ஷன் எல்லாமே இங்க இருக்கு மக்களே. மக்களே, இங்க டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் எல்ல இருந்து எண்டிங் சைஸ் 6XL வரைக்கும் கலெக்ஷன் வச்சிருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாம பிரைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் 200 ரூபாயில இருந்து இவங்க கிட்ட ஹையஸ்ட் பிரைஸே வெறும் நீங்க 350 ரூபாய்க்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. கேர்ள்ஸ்க்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல ஒரு நல்ல ஷாப் தேடிட்டு இருக்கு. இந்த ரீல்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்களே விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேஷனுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி Udumalpet அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you.